Hello friends, welcome back to Subhikshaasamayal. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா, நியூ ஃப்ரெண்டாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களை சேரும். அப்போ தான் அப்டேட்டாக இருப்பீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இன்றைக்கி இந்த முறுமுறுன்னு இருக்க அரிசி வத்தல் தாங்க செய்ய போகிறோம். பாருங்கள், இது வந்து சுலபமான முறையில் நம்ம ஈஸியான மெத்தடில் தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நான் இந்த டம்ளரில் மூணு டம்ளர் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மூணு டம்ளருக்கு நம்ம எட்டு டம்ளர் வரைக்கும் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வந்து நம்மளுக்கு நல்லா பாயில் ஆகி கொதிச்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணியில் கொஞ்சமாக சீரகம் சேர்க்குறேன். சீரகம் எப்பயே சேர்க்குறதுனால தன் நல்லா தண்ணியோட கொதிச்சு அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அதுக்காக இது நல்லா தள தளன்னு கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அதுக்குள்ளே நம்ம மாவெல்லாம் அளந்து வச்சுட்டு வந்துடலாம். மாவு பார்த்திங்கன்னா அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு இதில் மூணு டம்ளர் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் அரிசி மாவு. அப்புறம் முறுக்குப்படி, இதில் நிறையா சேப் இருக்குது நம்மளுக்கு, இதெல்லாம் வேண்டாம். ஒன்றா இது யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா இந்த ஸ்டார் இது நான் வந்து இன்றைக்கி ஸ்டார் இதில் தான் வைக்கலான்ட்டு இருக்கேன். இதெல்லாம் நான் போட்டு செட் பண்ணி வச்சுக்கிறேன். இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், வேணும்னா இந்த இது எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஓமம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம் ஓமமும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நம்ம ஜீரகம் சேர்த்தங்காட்டி நல்லா அந்த கலர் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்படி நல்லா கொதிச்சிருக்கணும் நம்மளுக்கு. இப்போ நம்ம நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை இதில் சேர்க்குறோம். பார்த்து சேருங்க, நல்லா கொதிச்சிருக்கணும் தண்ணி. விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டி விழாதவாறு கலந்து விடணும். நல்லா கொதிச்சிருக்கணுங்க தண்ணி, அப்போ தான் கட்டி விழாமல் இருக்கும், நிறையா சூப்பராக வரும். நல்லா பார்த்து கலந்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே இழுத்துரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து சேருங்க.
நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். கடையில் வாங்கின மாவு தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பேக்கெட் மாவாக இருந்தாலும் ஓகே. டைம் இல்லாத போது சூப்பராக நம்மளுக்கு வடகம் கிடச்சிருங்க. இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இழுத்துரும் நம்மளுக்கு தண்ணி வந்து நம்ம சேர்த்து கிண்ட கிண்ட நல்லா சூப்பராக மாவு வந்து ஒரு பதம் வரணும். பார்த்திங்கனாவே தெரியும். இன்னும் நம்ம தண்ணி வந்து சேர்த்து அந்த மாவு மாதிரிலாம் இல்லாமல் நல்லா கிண்டிக்கணும். கலந்துட்டோம் நல்லா. இப்போ மிச்சம் இருக்கிற தண்ணி இவ்வளோ, இந்த தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருங்க. நல்லா கெட்டிப்படும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஊற வைக்கணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். அது வந்து கொஞ்சம் இருகிறதுக்காக அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டோம். இப்போ முறுக்கு ஓலை எடுத்துக்கிறேன். இதில் ஆயிலெலாம் சேர்க்கணுமான்ட்டா வேண்டாங்க. அப்படி உங்களுக்கு சேர்க்கணும் அப்படின்னா வேணால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் வந்து இதை எடுத்து சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு வந்து பிடி பிடிக்குமோ முறுக்கு பிடி, அந்த அளவுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து இந்த மாவை வந்து நிரப்பிடலாம். ஃபுல்லாக நிரப்பியாச்சு. இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார் தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. சூடாகவே இருக்கலாம், லைட்டாக சூடாக தான் இருக்குது நம்ம போடும்போது. இப்போ போ மா மாடியில் போய் நம்ம காய வை இது வந்து வட்டல் போட்டுடலாம்.
இந்த மாதிரி நான் துணி போட்டு கல்லெல்லாம் வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம முறுக்கு படியில் போட்டு வச்ச இதை எடுத்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். கல் சைடில் வச்சுட்டு இங்கே ஒரு அட்டை வச்சுருக்கேன், கீழே நிலத்துல படாமல் இருக்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இப்படி தான் நான் பிழிஞ்சு விட்றேன். இதில் நம்ம முறுக்கு மாதிரி வேணும்னாலும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம எப்படி உடச்சி தான் சாப்பிடுவோம். நான் உங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லாமே பிழிஞ்சு விட்டுட்டு காட்டுறேன். இதுலேயே நீங்கள் உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ பிழிஞ்சிக்கலாம். நான் எல்லாமே பிழிஞ்சு விட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், எல்லா வட வடகமும் வச்சாச்சு. நல்லா காயட்டும், நல்லா காயட்டும்.
நம்மளோட வத்தல் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் தேவையான போது பொரிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you so much. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர். Bye friends.